அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் இருந்து மிகவும் வலுவாக விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார் அது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது விரயத்தில் அவர் உச்சம் பெறுவதால் மேலும் குறிப்பாக அதிசாரமாக உச்சம் பெறுவதால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நிச்சயமாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு அமையப்போகின்றன நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பான நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அமையவில்லை என்பத உறுதியாகவே குரு பகவான் விரயத்தில் நுழைந்து உச்சம் பெறுவதால் எடுத்து காட்டுகிறார் இவை சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் நேர்கதியில் வளம் வரும்போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருக்கிறார் பாவகிரக சேர்க்கையால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் பாவ கிரகத்தையும் தோஷமற்றதாக மாற்றி நன்மை நிறைந்த வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர் தான் குரு பகவான் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு அதிசார பயிற்சியாக அமருகிறார் இதன் காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாகவே குரு பகவான் ஒரு ராசியில் சுமார் ஒரு ஆண்டு காலம் சஞ்சரிப்பார் ஆனால் இந்த வேளையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆண்டு முழுமையாக நிவர்த்தி செய்யாமல் அதி சார பயிற்சியாக உச்சம் பெறுகிறாருங்க சுமார் நான்கு மாத காலம் அங்கு உச்சம் பெற்ற அமைப்பில் விளம்பரவார் ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் தான் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதிரடியான மாற்றங்கள் உண்டு ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதோ அல்லது உச்சம் பெறுவதோ அவ்வளவு சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை வகையில் அவர் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் முறையாக இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெற்று பிறகு நான்கு மாதங்களில் மீண்டும் பக்ரகதியில் பின்னோக்கி நகரப்போகிறார் எனவேதான் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது உச்சம் பெற்றாலும் பிறகு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த வேலை காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில எதிர்பாராத நிகழ்வுகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அதே வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் உண்மை ஏனென்றால் பொதுவாகவே குருபகவானை அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவுல பாதிக்காது என்றாலும் கூட அவர் வலுவிழக்கும் தான் பார்க்கப்படுகிறது எனவே இந்த வேளையில் பலம் பொருந்தினாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும் ஏனென்றால் அதிசாரமாக அவர் உச்சம் பெறுகிறார் பொதுவாக குருபகவான் பகவான் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் இந்த வேளையில் அதிசாரமாக அந்த இடங்களில் அமருவதால் சற்று கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது ஒரு வகையில் நிறைந்த நன்மை கிடைத்தாலும் கூட காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அவர் முழுமையாக நேர்கதியில் வளமரவில்லை எனவேதான் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் ஏனென்றால் சுமார் நான்கு மாதங்களுக்கு பிறகு அவர் பின்னோக்கி நகரப்போகிறார் அவை நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய இடங்களில் இருப்பவர்கள் மட்டுமல்ல மற்ற இடங்களிலுமே சில எதிர்பாராத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது ஆனால் முற்றிலுமாக அந்த எதிர்பாராத சங்கடம் நிறைந்த விஷயங்கள் குரு பகவானிடமிருந்து வருமா என்று கேட்டால் உறுதியாகவே இல்லை என்று சொல்லிவிட முடியும் ஏனென்றால் தோஷமற்றவராக இருக்கிறார் குரு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு தான் தவிர குருபகவானிடமிருந்து எந்தவிதமான சிரமமும் தீமையும் நிச்சயமாக வராது எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அமைந்த நிகழ்வுகளை கூட மாற்றிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு மட்டுமல்லாது குருபகவான் பகவான் சற்று சாதகமற்ற அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட குரு கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு என்றால் குரு பகவான் தனது பார்வையை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துகிறார் தனது சொந்த ராசியையும் வலுவாக பார்க்கிறாருங்க எனவே குருபகவானின் பார்வை காரணமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது அப்படி வருவதோடு மட்டுமல்லாது பல சுப காரியங்களை மிகவும் சிறப்பாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவுல தீரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில எதிர்பாராத சங்கடம் நிறைந்த நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அனுபவபூர்வமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக இந்த வேளையில் குருபகவான் பகவான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி முன்னேற்ற வாய்ப்புகள் அமைக்கக்கூடிய விஷயங்களில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை கூட சரியான முறையில் கையாண்டு விசாரமாக குரு அமர்ந்தாலும் கூட நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்கிறது எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது நன்மை நிறைந்தவையாக அமையும் காத்திருக்கும் அதிர்ச்சியும் கூட என்று சொல்லக்கூடிய வகையில் பல உறுதியாகவே நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைகிறது சிம்ம பொறுத்தவரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கிறாருங்க குரு பகவான் அவர் விரயஸ்தானம் ஆகிய பனிரெண்டாம் இடத்தில் அமர்வதால் வீண் விரய செலவுகள் அதிகரிக்கும் இந்த வீண் விரய செலவுகளை சிம்மராசிக்காரர்கள் சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைத்தாலும் கூட கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த தருணம் அமைந்திருக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான் எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த வேலை கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது பனிரெண்டாம் இடம் என்று பார்க்கப்பட்டாலும் கூட அது வீண் விரய செலவுகளை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும் என்று தெரிந்தும் தவிர்க்க முடியாத சூழல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு எனவே இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருங்க காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில சங்கடம் நிறைந்த நிகழ்வுகளை கூட நன்மை நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும் கேட்கிறது ஏனென்றால் அவர் அதிசாரமாக தான் விரயத்தில் நுழைந்திருக்கிறார் பெரும்பாலும் லாபத்திற்குரிய நல்ல மாறுதலை இந்த வேளையில் ஒடுக்க போகிறார் ஏனென்றால் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ குருவை பாதிக்காது என்பதால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் சிம்ம உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குரு பகவான் மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறார் பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் இந்த வேளையில் எந்த ஒரு காரிய தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி பல காரியங்கள் எளிதில் வெற்றிகரமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை நீதிமன்ற வழக்குகள் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கைகூடும் எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சி உங்களை தேடி உறுதியாக வரும்